ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசிக்கு துயர் துடையிறது, கஷ்டங்கள்லாம் உங்களை விட்டு போகுது, குடும்பத்தில் சந்தோஷம் வருது, உத்தியோகம் தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் லாபம் வருது. பணத்துக்காக கஷ்டப்பட்டவங்க, பணம் இல்லையேன்னு பரிதாபப்பட்டவங்களுக்கெல்லாம் இன்னும் பணம் பல வகையில் வரும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு ஒன்பதாம் இடம் நவஸ்தானம் பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகிறது, நல்லா இருக்குது. குரு சுக்கிர இணைவு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பத்தாம் இடத்துலையும் புதாதித்ய யோகம் மிகச்சிறப்பாக இருக்குது. ஸோ ராசிக்கு வந்து ஒம்பது பத்தாம் இடம் தர்ம கர்ம இடங்கள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு நாலாம் இடம் மூணாம் இடம் வலுப்பெறுகிறது. தைரிய வீரியஸ்தானமும் சுகஸ்தானம் வலுப்பெறுது. பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய், செவ்வாய் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. ராசிக்கு ரெண்டு ஏழு குடைவன். குடும்பத்தில் கணவன் மனைவி விஷயத்தில் சில டிஸ்டர்ப் இருக்கும், சரியா? விட்டு கொடுத்து போங்க, விட்டு கொடுத்து போகிறவர் கெட்டு போவதில்லை. சரி நேயர்களே, இப்போ நல்லா இருக்குது உங்களுக்கு, சரியா? குருவும் சுக்கிரனும் சேர்ந்து நல்ல ஒரு ஏக்கத்தை கொடுக்குறாங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் நல்லா இருப்பீங்க, மற்றவங்க எப்படி இருக்கிறாங்களோ அது நமக்கு தெரியாது. துலாம் ராசி நேயர்கள் நல்லா இருப்பீங்க. சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் சிறப்பாக இருப்பீங்க. இதில் விசாகம் வந்து சூப்பராக இருக்குது, சரியா? விசாகம் வந்து மிகச்சிறப்பாக இருக்குது. மொத்தமாக பார்த்தோம்னா ராசிக்கு நல்லா தான் இருக்குது, சரியா நேயர்களே? ராசிக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசியினுடைய வடகிழக்கு மூலை வலுப்பெறுகிறது. ஈசான மூலை சிவன் வழிபாடு அதிகப்படுத்திக்கோங்க. தினந்தோறும் சிறு நமஸ்காரம் பண்ணுங்க, மிகச்சிறப்பை கொடுக்கும். துலாம் ராசிக்கு அடுத்த வருகின்ற நாட்களில் பலன்களை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ப ஒரு வழிபாடை சொல்லிடுறேன். வீட்டில் ஒரு பூஜையை சொல்லிவிட்டு நான் பலனை சொல்கிறேன். ஏன்னா கடைசியில் சொன்னோம்னா நிறைய பேர் கேட்க மாட்டீங்க, அதனால் முன்னாடி சொல்கிறேன் நேயர்களே, யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, வீடியோவை வந்து தவிர்த்துடாதீங்க, முழுமையாக கேளுங்க. நிறைய பலன்கள் சொல்கிறேன் இந்த வீடியோவில். லைக் பண்ணுங்கள், வீடியோ கேட்குற அனைவரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். நல்லா இருக்குது. ஒன்பதாம் இடம் வலுப்பெறுது, சரியா? எதையும் வந்து நல்லா ஆராய்ச்சி பண்ணி பார்ப்பீங்க, நல்லது கெட்டது எதையும் பார்ப்பீங்க. அதுபோக வந்து கையில் காசு பணம் இருக்கும், சகோதர வழியில் நல்ல ஏற்றம் இருக்கும், உடன் பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி தம்பி தங்கச்சி வழியில் நல்ல ஏற்றம் இருக்கும், தாயாரோட அன்பு இருக்கும், தந்தை வழியில் நல்ல யோகம் இருக்கும், அப்பாவால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் குடும்பத்தில், சரியா? அப்பா நல்லா இருப்பார், குடும்பத்தில் உங்களுக்கு நல்லதெல்லாம் செஞ்சு கொடுப்பாரு. தந்தை வழியில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்ல ஒரு காரியத்தை பண்ணுவீங்க. குறிப்பாக துலாம் ராசியில் விவசாயம் பண்ணுறவங்களும் மிகச் சிறப்பாக இருக்கும். நீர் கிரகம் ஒன்பதாம் இடத்துல இருக்குது, மூணாம் இடத்தை பார்க்கறதுனால விவசாயம் பண்ணுறவங்க ரொம்ப முனைப்பாக இருப்பீங்க. விவசாயம் மிகச் சிறப்பாக இருக்கும். விவசாயம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பத்தாம் இடத்துல புதாதித்ய யோகம், விவசாயம் பண்ணி தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் நெல் கரும்பு வாழை இது மூணு போட்டுக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக நவதான தொழில் பண்ணுறவங்க, நவதானிய வியாபாரம் பண்ணுறவங்க, பலசரக்கு கடை வச்சுக்கிறவங்களுக்கு கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எழுத்து வேலை பார்க்குறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். டேபிள் வேலை பார்க்குறவங்க, கலை சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, திரைப்படம், சின்னத்திரை, இயலிசை, நாடகம் இதில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க. கொஞ்சம் கூடுதல் செலவு இருந்தாலுமே வருமானம் செலவை காட்டிலும் அதிகமாக இருக்கும். மற்றவங்கள அனுசரித்து போவீங்க. சமயோதயத்தை புத்தி இருக்கும், மதிநுட்பம் இருக்கும். குடும்பத்தை நல்லபடியாக கொண்டு போவீங்க. எல்லாருக்கும் வேண்டியவராக இருப்பீங்க. தொழில் வியாபாரம் உத்தியோகத்திலையும் ஒரு நல்ல ஈவனான ஒரு அமைப்பு இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் அது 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 பாட்டுக்கு போயிட்டு இருக்கும். நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. அகட விகட பெரியராக இருப்பீங்க. எல்லாத்துக்கிட்டே அரட்டை அடிச்சுட்டு கேலி கிண்டல் பண்ணிவிட்டு ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க. நல்ல விதமாக இருக்கும். எந்த ஒரு விவகாரம் வந்தாலுமே உங்கள்கிட்ட நல்ல விதமாக பேசி முடிப்பீங்க. ஒரு பஞ்சாயத்து வருது, உங்கள் வேலை பார்க்குற இடத்துல ஒரு பஞ்சாயத்து, அந்த பஞ்சாயத்தை நல்லபடியாக பேசி தீர்ப்பீங்க. பொதுவாக துலாம் ராசி நேயர்கள் வந்து ஜஸ்டிஃபிகேஷனுக்கு பெரிய ஆட்கள், திராசு அல்லவா, நல்ல ஒரு நீதிமான் மாதிரி இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து நல்லபடியாக முடிவு கொடுப்பீங்க, நல்லா இருக்கும். இப்போ வந்து துலாம் ராசியில் வந்து ஒரு மேஜிஸ்ட்ரேட் வேலை பார்க்குறவங்க, நீதிபதி வேலை பார்க்குறவங்க, பஞ்சாயத்து போர்டில் இருக்கிறவங்க, டீம் லீடராக இருக்கிறவங்க, நாட்டாமையாக இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். இதெல்லாம் சில இடத்துல நடக்கும். சரியா? இந்த பஞ்சாயத்து பண்ணி பண்ணுறவங்களுக்குலாம் அந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். பண வரவு திருப்தியாக இருக்கும். பணம் இல்லைன்னு சொன்னவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் வந்து பண வரவு வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்ல விதமாக இருக்கிறது. பர்டிகுலராக முப்பது முப்பத்தொன்னாம் தேதி மிகச்சிறப்பாக இருக்குது. உங்கள் ராசிக்கு பத்து குடைவனும் ரெண்டு ஏழு குடைவனும் சேர்ந்து பன்னெண்டாம் இடத்துல சந்திரமங்கல யோகம் மிகச்சிறப்பாக இருக்குது. அடுத்து சந்திரன் ராசிக்கு வருவார், மிகச்சிறப்பு தான். வளர்பிறை சந்திரனாக ராசியில் குரு பார்வைக்கு வருவார். சந்திரன் ராசிக்கு வரும்போது மிக நல்லா இருக்குங்க. ஏன்னா சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு பத்து குடைவன், கர்மம் நல்லா இருக்கும். தொழில் பண்ணுறவங்களும் அடுத்து நல்லா இருக்கும். சரியான நேரில் தொழில் பண்ணிட்டு போகிறவங்களுக்கு அடுத்தடுத்து வருகிற நாட்கள் வந்து நல்ல பலன்களை சந்திரன் கொடுப்பாரு. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டம் சகல கலையிலையும் சகல கலை சாஸ்திரம் எல்லாத்திலும் ஒரு தேர்ச்சி இருக்கும். புத்தி சாதுரியம் இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும். அது நல்லா இருப்பீங்க, வசீகரமாக இருப்பீங்க. உங்கள் பேச்சு மற்றவங்களுக்கு பிடிக்கும், பேச பேச இனிக்கும். உங்கள் வார்த்தை வந்து மற்றவங்களுக்கு ஒரு உபயோக உபயோகரமாக இருக்கும், உபயோகமாக இருக்கும். பிரயாணங்கள் அடிக்கடி இருக்கும். பிரயாணங்கள் போயிட்டு வருவீங்க. எங்கேனாச்சும் டூரு, வேலை விஷயமா டூர் இது போயிட்டு வரதுக்கு வாழ்க்கை வாய்ப்பு இருக்குது. அதுபோக பேசி பழக்கிறவங்க நல்லா இருக்கும். டீச்சர் வேலை, வக்கீல் வேலை சொல்லிக் கொடுக்குறவங்க, பின்னணி பாடகர்கள் இவங்களுக்கு நல்லா இருக்கும். குளிர்ச்சியாக இருக்கும் உடம்பு. சரியா? உஷ்ணமான சாப்பாடெல்லாம் சாப்பிடாதீங்க, குளிர்ச்சியாக சாப்பிடுங்க, சீதோஷமாக சாப்பிடுங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்கும். பெண்கள்கிட்ட நல்லபடியாக பழகுவீங்க, கனிந்து வளர்ந்து நல்லபடியாக பழகுவீங்க, நல்லா இருக்கும். அடுத்தடுத்து சந்திரன் நிகழ்வு நல்லா இருக்குது. ராசிக்கு நாலாம் இடத்துல தான் பெளர்ணமி, ஆடி பெளர்ணமி நல்ல நாளாக பார்க்கப்படுகிறதுங்க. ஆடி பெளர்ணமி முன்னிட்டு வீட்டில் ஒரு சின்ன பூஜை பண்ணிடுங்க. அதை நம்ம அதை தான் இப்போ சொல்கிறேன் நான். எட்டாம் தேதி ஆகஸ்ட் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரலட்சுமி நோன்பு அன்றைக்கி வீட்டில் இரவு எட்டு டு ஒம்பது பூஜை பண்ணிடுங்க. அம்பிகை அம்பாள் படத்தை வச்சு பண்ணிடுங்க. சக்தி பூஜை பண்ணிடுங்க. சக்தி யோகம் கிடைக்கும். அன்னை ஆதிபராசக்தி உங்கள் வீட்டில் வந்து வாசம் பண்ணுவா. சரியா? அம்பிகையின் வாசம் இருக்கும். அம்பாள் வந்து வீட்டில் இருப்பா. அவள் கேட்டதெல்லாம் கொடுப்பா. அவருடைய கடைக்கன் பார்வை கிடைத்து விட்டது. அம்பாளுடைய கடைக்கன் பார்வை கிடைத்து விட்டதுனால கேட்டதெல்லாம் கொடுப்பா. பணப்பிரச்சனை இருக்காது. எல்லாம் நல்லபடியாக முடியும். இரவு எட்டு டு ஒம்பது அம்பாளுக்கு பூஜை பண்ணிடுங்க. விநாயகர் பிடிங்க. மஞ்சள் சந்தனத்தில் விநாயகர் பிடிச்சி அரச மர இலையில வச்சுக்கிட்டு அம்மன் படத்தை அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கு நைவேத்தியம் சக்கரை பொங்கல் அல்லது பால். பால்னா வெறும் பால் இல்லை, இனிப்பு போட்ட பால், நாட்டு சக்கரை போட்ட பாலை நைவேத்தியம் பண்ணுங்க. அம்மனுடைய நாமத்தை சொல்லுங்கள். ஆதிபராசக்தி சக்தி கவசம் படிங்க.
சரியா நேர்களே? அதுபோக சமய துறவிகள், நம்ம வாழ் நிகழ்காலத்தில் இருக்கிற துறவிகள், மாதா அமிர்தமயி அம்மா, இன்னும் நிறைய தெய்வங்கள்லாம் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இப்போ இருக்கிறாங்க, நிகழ்காலத்தில் இருக்கிறாங்க. அவங்களுடைய நாமத்தை சொல்லுங்கள். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பங்காரம்மா நாமத்தை சொல்லுங்கள். அந்த அம்மா அவங்களை அணைத்துக்குருவா. சரியா? அம்மா வந்து மேல்மருவத்தூர் அம்மாவுடைய அணுக்கர் உங்களுக்கு கிடைக்கும். சரியா நேர்களே? அதனால் அம்மாளுடைய நாமத்தை சொல்லுது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்குது உங்களுக்கு. அதுபோக உங்கள் நட்சத்திரநாதன் சாரம் மாறாரு, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு மாயிட்டார். திருவாதிரை ஒரு நல்ல நட்சத்திரம் தான். சரியா? ராகுவின் நட்சத்திரம், ராகு குரு பார்வையில் இருக்கனால இந்த காலகட்டம் துலாம் ராசி நேயர்களுக்கு மகத்தான வெற்றி கிடைக்கும், எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்கும், நல்லா இருக்கும். சரியா? சுக்கிரன் சார பயிற்சி வந்து நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த காரியங்களை நல்லபடியாக நடக்கும். சுக்கிரன் அதெல்லாம் செய்வார். திருவாதிரை நட்சத்திரம் குருவின் நட்சத்திரம், சாரி ராகுவின் நட்சத்திரம். ராகு சனி பகவான் வீட்டில் தான் இருக்கிறாரு. ராசிக்கு ராஜயோகாதிபதி வீட்டில் இருக்குது, நல்ல அமைப்பு தான். ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றம் இருக்கும், பதவி உயர்வு இருக்கும், வேண்டியது கிடைக்கும். அதுபோக வந்து நீங்கள் விருப்பம் போல காரியங்களை நல்லபடியாக செய்வீங்க. தொழிலில் ஒரு வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல சிறப்பாக போக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு பாக்கியாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறார், சூரியன் கூட சேர்ந்திருக்கிறாரு. தொழிலுக்கு வந்து அரசாங்கத்தோட கடன் இது கிடைக்கும், லோன் கிடைக்கும். நீங்கள் வேலை தொழில் விஷயமாக வியாபார விஷயமாக கவர்மெண்ட்டில் எதுவும் கடன் கேட்டீங்க, இல்லைன்னா வேறு எதனாச்சும் சலுகைகள் கேட்டிங்கன்னா அது இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புத ஆதித்யம் பத்தாம் இடத்துல இருக்கிறனால தொழிலில் மிகச்சிறப்பாக இருப்பீங்க. சரியான நேரில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் ஆடி பௌர்ணமியும் நாலாம் இடம் பத்தாம் இடம் சம்மந்தப்படுது. புதன் நல்லா வலுப்படுறாரு. ஒம்பது பன்னெண்டு கோடி வலுப்படுறதுனால தூரதேச அமைப்புகள் நல்லா இருக்கும். வெளிநாடு தொடர்புல வேலைக்கு இருக்கிறவங்களும் நல்லா இருக்கும். சரியா? அதுபோல் வெளிநாட்டில் கம்ப்யூட்டர் வேலைக்கு போனவங்க, ஐடி வேலைக்கு போனவங்க, சிஸ்டர் ரிலேட்டட் வேலைக்கு போனவங்க, கணிதம் சம்மந்தப்பட்ட வேலைக்கு போனவங்க, ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் நல்லா இருக்கும். தூரதேச தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி நல்லா இருக்கும். சூரியன் பதினொன்று கூடியவன் அவர் சம்மந்தப்படுறதுனால அரசு தரப்பில் லாபம் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல காலமாக பார்க்கப்படுகிறது. வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்களும் நல்லா இருக்கும். அரசியல்வாதிகள் மிகச்சிறப்பாக இருப்பீங்க. சரியா நேர்களே? நல்ல கட்சிக்காக நல்ல வேலை பார்ப்பீங்க. கட்சியுடைய கட்சி தலைமையுடைய ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அவங்களுடைய கடைக்கன் பார்வை உங்கள் உங்கள் மேலே படும், நல்லா இருக்கும். தூர க கட்சிக்காக எங்கேனாச்சும் டூருக்கு போயிட்டு வருவீங்க. சரியா? பிரச்சாரத்துக்கு அடுத்த மாவட்டத்துக்கு எங்கேனாச்சும் போயிட்டு வருவீங்க. ஸோ கட்சி விஷயமா பிஸியாக இருப்பீங்க. நல்லா அதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ அரசியல் கட்சிக்காரங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொழில் தொழிலை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன். தொழில் நல்ல ஒரு ஏற்றம் தான் இருக்கும். கூட்டாண்மை நல்லா இருக்கும். கூட்டு தொழில் பார்க்குறவங்களும் இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். பார்ட்னர் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எல்லாரும் நல்லபடியாக இருப்பீங்க. பிரான்ச்சஸ் நிறைய ஓப்பன் பண்ணுவீங்க. உங்கள் கடையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க. நிறைய இடத்துல உங்கள் கிளையெல்லாம் போடுவீங்க. அதுபோக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் செயல் திட்டங்கள் சிறப்பாக இருக்கும். உயர் அதிகாரிகள் கவனத்தை ஈர்ப்பீங்க. பதவி உயர்வு நல்லபடியாக இருக்கும். ஸோ தொழில், வியாபாரம், உத்தியோகம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குரு பகவான் தாக்கம் ஆன்மீக நாட்டத்தை கொடுக்கும். குரு சனி சாரி குரு சுக்கிரன் சேர்ந்து இருக்கனால ஆன்மீக நாட்டம் இருக்கும். பெருமாள் வழிபாடு சிறப்பை தரும். அதுபோக உங்களுக்கு வந்து நல்ல காரிய அனுகூலம் இருக்கணும், காரிய சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா ஜீவ சமாதிக்கு போகணும், சித்தர் சமாதிகளுக்கு போகணும். சித்தர் சமாதிகளுக்கு போனீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேரில் சித்தர் சமாதி வந்து உங்களுக்கு வந்து சிறப்பை தரும். ஜீவ சமாதிகளுக்கு போகணும். சரியா? அதெல்லாம் நிறைய இருக்குது. சங்கரன் கோயில் இருக்குது, திருப்பதியில் இருக்குது, ராமேஸ்வரத்தில் இருக்குது, திருப்பரங்குன்றத்தில் இருக்குது, மருதமலையில் இருக்குது, திருப்பட்டூரில் இருக்குது. நிறைய இடத்துல வந்து சித்தரோட ஜீவ சமாதி இருக்குது. அங்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவைகள் நல்லபடியாக முடியும். சித்தர்கள் உங்களை தேடி வராங்க. சித்தருடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்குது. ஏன்னா மூணாம் இடம் தைரிய வீரிய சாணத்தை குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பார்க்கறதுனால தனுசு ஒரு சித்தர் வீடு, ஜீவசமாதி சம்மந்தப்பட்ட வீடு. ஸோ ஆன்மீக வீடு, பாக்கிய வீடு. ஸோ சித்தர்களுடைய அந்த சங்கல்பம் கிடைக்கும். போகணும் சித்தர் சமாதி, சில மகான்கள் வழிபட்ட இடங்கள், மகாலயங்கள், இதெல்லாம் போகணும். இப்போ ஸ்ரீபெரும்புதூர் இருக்குது, மதுரையிலேருந்து காஞ்சிபுரம் போகிற மாவட்டத்தில் இருக்குது, காஞ்சிபுரம் போகிற பாதையில் இருக்குது. ஸ்ரீபெரும்புதூர் போனீங்கன்னா அங்கே ரா சுவாமி ராமானுஜர் பிறந்த இடம். ராமானுஜர் வந்து சிறந்த மகான். அவர் வாழ்ந்த ஆயிரம் வருஷம் ஆச்சு. ராகு தோஷம் இருக்கிறவங்க அங்கே போகலாம், ராமானுஜரை வழிபாடு பண்ணலாம். ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க, சர்ப்ப தோஷம் இருக்கிறவங்க அங்கே போகலாம். எதுக்கு சொல்ல வரேன்னா, ராகு வந்து இப்போ அஞ்சாம் இடத்துல தான் இருக்கிறாரு. நம்ம தான் ஆறாம் இடம் ஆறாம் இடம் சொல்லிட்டேன், சாரி, அஞ்சாம் இடத்துல தான் இருக்கிறாரு. அஞ்சாம் இடத்துல இருக்கிறனால பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும், புரிதல் கம்மியாக இருக்கும், பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறது கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், தகப்பன் வழி உறவு முறையில் சில சிக்கல்கள் இருக்கும், பிள்ளைகளோட உடல்நலம், திருமணம், படிப்பு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், பின்னடைவு இருக்கும், குழந்தைகள் விஷயத்தில் சில பின்னடைவுகள் இருக்கும். இதெல்லாம் தீரணும்னா ராமானுஜர் வழிபாடு பண்ணலாம். வீட்டில் வச்சு அவர் கும்பிடலாம், இல்லைன்னா கோயிலுக்கும் போகலாம். ராமானுஜர் கோயில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா மிகச்சிறப்பு தான். அவர் ஒரு சித்தர் தான். சித்தர்னா வந்து யார் சார் அப்படின்னா இறை அம்சம் பெற்றவர்கள், மகானாக வாழ்ந்தவர்கள். சித்தர், மகான், துறவி, யோகி, ஞானி எல்லாமே ஒரு வருஷம் தான். சரியா? அதனால் பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு தேவையில்லை. ஸோ இந்த காலத்தில் சித்தர் வழிபாடு வந்து சிறப்பை தரும். சித்தர்கள் வந்து உங்கள் கனவுல தோணுவாங்க, உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. சித்தர்கள் வரும் நேரம் இது. ஸோ அதனால் நீங்கள் வந்து சித்தர் வழிபாடை அதிகப்படுத்திக்கோங்க. சரியா நேயர்களே? ஏன்னா ராசிக்கு மூணாம் இடம் குருச்சுக்குர தொடர்பில் இருக்குது. அடுத்து ஆடிய பௌர்ணமி உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துலையும் ராசிக்கு பத்தாம் இடத்துல நடக்கு. ஸோ ராசிக்கு ஒம்பது பத்து பதினோரு கர்ம தர்ம லாபஸ்தானங்கள் வலுப்படுறதுனால சித்தர் வழிபாடு பெருக்கிக்கோங்க. அதுபோல் குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. ராசிக்கு வந்து ராசியை பார்க்குறாரு, ராசிக்கு மூ மூணாம் இடத்தை பார்க்குறாரு, ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ பிள்ளைகள் விஷயத்தில் பிரச்சனை இருந்தாலுமே நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். ஆனால் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் சிறப்பு செஸ் இருக்கும். ஸோ சித்தர் வழிபாடு இந்த காலகட்டத்தில் வழிபாடு பண்ணிக்கோங்க. பதினெட்டு சித்தர் இருக்கிறாங்க. சரியா? பழனிலே ரெண்டு சித்தர் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, புலிப்பாணி சித்தரும் போகர் சித்தரும். ஸோ அந்த சித்தர் வழிபட்ட ஸ்தலங்களுக்கு போங்க. கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா நிறைய இருக்குது. நான் வேணால் அதை தனியாக எடுத்து போடுறேன், ஒரு நாள் போடுறேன், எந்தெந்த சித்தர் எங்கெங்கே இருக்கிறாங்கன்னு அதை வேணால் தனியாக போடுறேன். பட் சித்தர் வழிபாடு சிறப்பே தரும், போயிட்டு வாங்க. இது போக உள்ளூரில் நிறைய சித்தர்கள் சாமியாரெல்லாம் வந்து அடக்கமாக இருப்பாங்க. இப்போ திருப்பரங்குன்றத்தில் வந்து சோமப்ப சாமின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. திருமலைக்கூடில் திருமலைக்கூடுன்னு ஒன்று இருக்குது, தியாகராஜர் இன்ஜினியரிங் காலேஜ் பின்னாடி திருமலையூர்னு. அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது. அங்கே வந்து அவர் வந்து இதாக இருக்கிறார், அடக்கமாக இருக்கிறாரு. அவங்களாம் நிகழ்காலத்தில் இந்த நூற்றாண்டிலே ரெண்டாயிரத்தி ஒன்று இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டிலே வந்து அவங்க வந்து இதாக இருப்பாங்க, ஜீவசமாதியாக இருப்பாங்க. அவங்கள போய் கும்பிடலாம். ஸோ சீவ ஜீவசமாதியான இடத்துக்கும் போகலாம்.
ரைட்டா நேயர்களே, புரதான கோயிலுக்கும் போகலாம். நம்ம உள்ளூரில் ஜீவசமாதியாக இருக்கிற கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், தொட்டக்காரியம் தொடங்கும், காரியம் அனுகூலமாக இருக்கும். தகரத்தை தொட்டாலும் தங்கமாக மாறும். எதுலையுமே வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்குது. சரி சார், வேலை எப்படி சார் பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். சரியா, ஆள் நல்ல ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, தேக்கு மரம் கட்ட மாதிரி இருப்பீங்க. சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், சகோதர இணக்கம் இருக்கும். ஆள் நாகரிகமாக இருப்பீங்க, டீக்காக இருப்பீங்க, ஆடம்பரமாக இருப்பீங்க. ஆடி தள்ளுபடிக்கு கடையில் போய் நல்லா நிறைய ட்ரெஸ்லாம் வாங்கி போடுவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உயர்கல்வி படித்த மாணவர்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். வித்தைகளில் நல்ல ஒரு தேர்ச்சி இருக்கும். சரியா நேர்களே, திருமண வரன் பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு உயர்ந்த இடத்துல இருந்து திருமண வரன் அமையும். விட்டுறாதீங்க, ஆவணி மாதம் விட்டுறாதீங்க. இப்போல்லாம் எல்லா வேலையும் பாருங்கள். ஆனால் பொண்ணு பார்க்க போகிறது ஆவணி மாதம் போங்க, ஆடி மாதம் போகாதீங்க. வரனெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஆனால் நேரடி போய் பார்க்க போகிறது ஆவணி மாதம் போங்க, நல்ல இப்படி அமையும். அதுபோல் ஆண்கள் நல்லா இருப்பீங்க, பெண்களுக்கு அதிக தொண்டு பண்ணுவீங்க, உல்லாச பிரியராக இருப்பீங்க, நாலு இடத்துக்கு போயிட்டு வருவீங்க, கோயில் குளத்துக்கும் போயிட்டு வருவீங்க, டூர் கீர்லாம் போயிட்டு வருவீங்க. இதுலேயும் நம்பர் ஒன்னாக இருப்பீங்க, மாடல் ஆஃப் அதர்ஸாக இருப்பீங்க, மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பீங்க. அரசாங்கத்தோட அது வெகுமதி கிடைக்கும், அரசாங்கத்தோட ஆதரவு வலுவாக இருக்கும். பத்தாம் இடத்தும் கர்மஸ்தானத்திலையும் அடுத்து பதினொன்றாம் இடத்துக்கும் சூரியன் வருது, மிகச்சிறப்பு. அடுத்தடுத்து சூரியன் நல்ல நிலைமைக்கு வரதுனால அரசு தொடர்பட்ட காரியம் நல்லாயிருக்கும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படித்தவர்கள் நல்லாயிருக்கும். காற்றாலை மின்சாரம், நீர் மின்சாரம், நில மின்சாரம், அணு உலை மின்சாரம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கும் நல்லாயிருக்கும். கெமிக்கல் இன்ஜினியர்ஸுக்கு நல்லாயிருக்கும். உரம் சம்மந்தப்பட்டவங்க, ஃபெர்டிலைசரில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். ஃபெர்டிலைசர் அப்படிம்பாங்க, உரம் சம்மந்தப்பட்டது அவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஸோ இப்படி துலாம் ராசிக்கு வந்து பலன் நல்ல விதமாக இருக்குது. சரி சார், எல்லாம் நல்லா இருக்குது, எங்களுக்கு பிரச்சனை இல்லையா? இருக்குது, பிரச்சனை இருக்குது. எதில் சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு. ஆறாம் இடத்தை சனி பகவான் இருக்கிறாரு, செவ்வாய் அவர் பார்க்குறாரு, வக்கர சனியை பார்க்குறாரு. வக்கர சனியை பார்க்கறதுனால பிரச்சனை இல்லை. ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால என்ன, கடன் கப்பு இருக்கும். சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. சனி பகவான் ஆறாம் இடத்துல இருந்தாலும் கடன் வாங்குற சூழ்நிலை இருக்கும். அதனால கடன் பிரச்சனைகள் கவனமாக இருங்க. காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை சிவன் கோயிலுக்கு போயிட்டு மாதம் ஒரு நாள் போனால் போதும். மாதம் ஒரு சனியோ அல்லது செவ்வாய்க்கிழமையோ சிவன் கோயிலுக்கு போயிட்டு காலபைரவர் வழிபாடு பண்ணிட்டு வந்தாலும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தேய்பிறை அஷ்டமி போனீங்கன்னா மிகச்சிறப்பு. அடுத்து ராசிக்கு வந்து ஏழாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு. கணவன் மனைவி விஷயத்தில் சில கான்ட்ரவர்ஷன் இருக்கும். நான் முதலே சொன்னேன், கொஞ்சம் உட்பிரிவு இருக்கும், சில முட்டல் முதல் இருக்கும், சில புரிதல் கம்மியாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம், காலபைரவர் வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா வீட்டிலேயே கந்த சஷ்டி கவசம் படிங்க. குறிப்பாக கந்த குரு கவசம் படிங்க. ஏன்னா குருவுக்கு கேந்திரமாக தான் செவ்வாய் இருக்கிறாரு. செவ்வாய்க்கிழமை தோறும் இரவு எட்டு டு ஒம்பது கந்த குரு கவசம் படிங்க. மூசிக வாணனே முதல் பொருளை அப்படின்னு படிங்க, நல்ல விதமாக இருக்கும். கந்த குரு கவசம் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு குடும்பம் நல்லா இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். நல்ல குடும்பம் நல்லபடியாக தலை தோங்கும். குடும்பம் ஒரு கோயிலாக இருக்கும். கந்த குரு கவசம் படிக்கணும் இப்போதைக்கு. ஏன்னா குரு பார்வை வந்து ராசிக்கு இருக்குது. இப்படி சில வழிபாடுகளை, சூட்சும வழிபாடுகளை செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். சரியா நேயர்களே? இதெல்லாம் பார்த்து செய்யுங்க. செஞ்சீங்கன்னா மிகச் சிறப்படைவீர்கள். சரியா? அதுபோக கனவுல யாருக்கு சித்தர் வராரோ அவங்களுக்கு நல்லா இருக்கும். சித்தர்களுடைய நாமத்தை சொல்லுங்க. இரவுல வந்து பதினெட்டு சித்தர்கள் நாமத்தை சொல்லுங்க. சித்தர் நாமத்தை சொல்லிட்டு ஓம் சித்தர்களே போற்றி அப்படின்னு சொல்லும். போக என்னது போகரே போற்றி, புலிப்பாணியே போற்றி, இப்படி நிறைய சித்தர்கள் இருக்கிறாங்க. சரியா? ஏகப்பட்ட சித்தர் இருக்கு, பதினெட்டு சித்தர் இருக்கிறாங்க. எனக்கு அந்த பேர் மறந்து போச்சு, அவசரத்துக்கு வர மாட்டேங்குது. அதனால் ஓம் சித்தரே சித்தர்கள் நாமமே போற்றி, சித்தர்களே போற்றி அப்படின்னு சொல்லுங்க. சித்தர்கள் வந்து இப்போதைக்கு உங்களுக்கு அருள் புரிவாங்க. சரியா? சித்தர்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிட்டாங்கன்னா, கனவுல கனவுல வந்துட்டாங்கன்னா வாழ்க்கையெல்லாம் மாறிடும்.
சித்தம் மாறிடும். சரியா? உங்கள் மனசில் இருக்கிற கெட்ட நினைவுகள், கெட்ட சிந்தனைகள்லாம் மாறி நல்வழிப்படுவீர்கள். ராசிக்கு தைரிய வீரிய ஸ்தானத்துக்கும் ராசிக்கும் குரு பார்வை இருக்குது. மிகச்சிறப்பாக இருக்கும். மனதாலும் உடலாலும் நினைவாலும் செயலாலும் மிகச்சிறப்பாக இருப்பீங்க. நல்லா இருக்கும். செலவுலாம் அந்த அளவு இருக்காது. எதிர்பார்த்த பணம் வரும். கணவன் மனைவி கிட்ட அந்யோன்யம் இருக்கும். இருப்பினும் செவ்வாய் பார்வை ஏழாம் இடத்துக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் மனசுக்குள்ள ஈகோ இருக்கும், கான்ட்ரவர்ஷன் இருக்கும். அது சரி பண்ணிக்கோங்க. குடும்ப தேவைகளுக்காக அதிகம் உழைக்க வேண்டியது இருக்கும். தேவைகள் அதிகமாக இருக்கும். அதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபெக்ட் போட்டு வேலை செய்வீங்க. நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த காரியங்களை நல்லபடியாக முடியும். அந்த விஷயத்தில் நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். வேலை பார்த்து வரும் உத்தியோகஸ்தர்களுக்கு, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் வேலையில் நீங்களே பாருங்கள். உங்கள் ஆஃபீஸ்லேயோ சரி, மற்ற இடத்துலையோ சரி, மற்றவங்ககிட்ட ஒப்படைக்காதீங்க. உங்கள் வேலையில் நீங்களே பாருங்கள். அப்போ தான் உங்கள் நல்ல பேர் எடுக்க முடியும். சரியா? சலுகைகள் அப்போ தான் கிடைக்கும். வியாபாரம் வியாபாரம் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இருக்கும். இருந்தாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். சரியா? கவலைப்படாமல் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா லாபம் நல்லபடியாக இருக்கும். குடும்பம் குடும்ப ஸ்திரீகளுக்கு, குடும்ப நிர்வாகம் பண்ணுற பெண்களுக்கு சந்தோஷம் இருக்கும். வேலைக்கு செய்கிற பெண்களும் நல்லபடியாக இருப்பீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்லா தான் பார்க்கப்படுகிறது. நான் சொன்ன மாதிரி கந்த குரு கவசம் படிங்க. சண்முக பெருமானை கும்பிட்டீங்கன்னா சகல வியாதியும் போகும். ஸோ இப்போதைக்கு உங்களுக்கு வந்து நான் வந்து மூணு வழிபாடு சொல்லியிருக்கிறேன். வருகிற ஆடி பெளர்ணமி எட்டாம் தேதி, ஆகஸ்ட் எட்டாம் தேதி வீட்டில் சக்தி பூஜை. சரி, சக்தி பூஜை பண்ணுங்க, தெய்வங்களை கும்பிடுங்க. அடுத்து வந்து செவ்வாழை சனிக்கிழமை காலபைரவர் வழிபாடு சிவன் கோயிலில் பண்ணுங்க. ஒரு நாள் மாதத்தில் ஒரு நாள். இந்த ஆடி மாதம் இன்னும் பதினேழு நாட்கள் இருக்குது. பதினேழு நாட்களில் ஒரு நாள் போங்க. சரியா? வர சனிக்கிழமை கூட சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானை கும்பிட்டு, சிவசக்தி கும்பிட்டு, காலபைரவர் கும்பிட்டு வந்துருங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் கந்த குரு கவசம் படிங்க. சரியா? சின்ன சின்ன வழிபாடுகள் பிரார்த்தனைகள் பண்ணணும்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரே ஒரு வழிபாடு ஆடி பெளர்ணமிக்கு வீட்டில் பண்ணிடுங்க. சரியா? வீட்டில் வந்து சிறப்பாக பண்ணிட்டு அந்த சக்தி கவசத்தை படிங்க. மாதா அமிர்தமயி அம்மாவுடைய நாமத்தை சொல்லுங்கள். அந்த அம்மா நிகழ்காலத்தில் வாழ்கிறாங்க. சக்தியை சரு சக்தி ரூபமாக நல்லபடியாக இருக்கிறாங்க. தவம் பண்ணுறாங்க, தொண்டு செய்கிறாங்க. அதாவது இறை வழிபாடை காட்டிலும் மக்களுக்கு தொண்டு செய்கிறது நல்லது. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம், இல்லா இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு அப்படின்னு அவங்க நிறைய தர்மசாலைகள், ஆஸ்பத்திரிகள், ட்ரஸ்ட்டு, கல்வி அறக்கட்டளைகள் நல்லா செஞ்சு நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மாவுடைய தவ வலிமை கிடைக்கும். அதனால் ஆடி பெளர்ணமிக்கு வெள்ளிக்கிழமை ராசிக்கு நாலாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் சந்திரன் சக்தி வடிவமாக உட்காந்துருக்கிறதுனால, திருவோண நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கிறதுனால அந்த மாதா அமிர்தமயி அம்மாவுடைய நாமத்தை சொல்லுங்கள், மிகச் சிறப்பாக இருக்கும். அந்த அம்மா ஒரு சித்தர் தான், அவங்களும் ஒரு சித்தர் தான், வாழும் சித்தர். நம்ம நிகழ்காலத்தில் வாழும் சித்தர்கள். ஸோ இப்படி எங்கே போனாலுமே சித்தர் வழிபாடு சிறப்பை தரும். சரியா நேயர்களே? வழிபாடு பண்ணுங்க. சும்மாவே இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு வழிபாடு இருக்கணும். ஒரு கா ஒரு காரியத்தில் ஈடுபட்டு இருக்கணும். வருஷம் முழுக்க தான் வேலை பார்க்குறோம். ஒரு நாளைக்கு மூணு தடவை சாப்பிட்றோம், எல்லா வேலையும் பார்க்குறோம், பேசுகிறோம், டிவி பார்க்குறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம், வண்டியில் போகிறோம், சுற்றுறோம். சரியா? பொழுத போக்குறோம். பூஜை புனஸ்காரம் பண்ணணும். ஆகஸ்ட் எட்டாம் தேதி அரும் அரும்பெரும் நாள், சூட்சுமமான நாள். ராசிக்கு நாலாம் இடம் திருவோண நட்சத்திரத்தில் ராசிக்கு பத்து கூடியவன் கர்ம சனாபதி வந்து உட்காரதுனால கர்மம் நல்லா இருக்கும். கர்ம பலன்களாக தீரும், செஞ்ச தீவினைகள் தீரும். சரியா நேயர்களே? இதுக்கு சித்தர்கள் ஒரு துணை இருப்பாங்க. வழிபாடு நல்லபடியாக வரும். கனவுல சித்தர் வருவார், கவலையெல்லாம் போக்குவார். கண்டிப்பாக கனவுல சித்தர் வருவார். இன்றைய இரவு தூங்கும்போது சித்தர் நினச்சிட்டு தூங்குங்க, கண்டிப்பாக சித்தர் வருவார். சரியா? ஏதோ ஒரு உருவத்தில் வருவார். அந்த சித்த வழிபாடு உங்களுக்கு சகல சௌ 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 சௌரியங்களும் சௌபாய்க்களும் ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கும். நன்றி நேயர்களே, நல்லா இருக்குது. சரியா? துலாம் ராசிக்கு நல்லா இருக்குது. என்ன, செவ்வாய் தான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, அயன சயன போகசானத்தில் இருக்கிறாரு. சில பேருக்கு படுத்தா தூக்கம் வராது. சரியா? அதுக்கு ம நீங்கள் தனியாக படுத்தாலும் சரி, வாழ்க்கை துணையோட படுத்தாலும் சரி, சில நெருடல் இருக்கத்தான் செய்யும், சில சலிப்பு இருக்கும். அதுக்கு கந்தகுரு கவசம் படிங்க. அதுபோக குறிப்பாக மேச லக்கணம், விருச்சிக லக்கணம், மேச லக்கணம், சிம்ம லக்கணம், மீன லக்கணம், மிதுன லக்கணம், ரிஷப லக்கணம், கும்ப லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் உஷ்ணப்படுவீங்க, கோபப்படுவீங்க, கொஞ்சம் ரசவாதமாக இருக்கும். சரியா? இவங்கெல்லாம் கவனமாக இருக்கணும். இவங்கெல்லாம் கண்டிப்பாக கந்த குரு கவசம் படிக்கணும். துலா லக்கணத்தில் பிறந்தவங்களும் படிக்கணும். சரியா? அதை மறுபடியும் சொல்கிறேன், எந்தெந்த லக்கணத்தில் பிறந்தவங்க கந்த குரு கவசம் கண்டிப்பாக படிக்க வேண்டும். மீன லக்கணம், மேச லக்கணம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், சிம்ம லக்கணம், துலா லக்கணம், கும்ப லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களும் கண்டிப்பாக கந்த குரு கவசத்தை செவ்வாய்க்கிழமை தோறும் படிங்க. ஆனால் ஆ ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆடி பெளர்ணமி எல்லாரும் பூஜை பண்ணுங்கள். துலாம் ராசியில் பிறந்த அனைவரும், மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சித்திரை நட்சத்திரம், சுவாதி, விசாகம், மூணு நட்சத்திரத்தில் பிறந்த அனைவரும் பூஜை பண்ணுங்கள். அது சிறப்பை தரும் ஆடி பெளர்ணமி அன்னைக்கு. அதுபோக காலபைரவர் வழிபாடு யார் சார் பண்ணணும் அப்படி பார்த்தோம்னா, காலபைரவர் வழிபாடு பண்ணுற வேண்டியவர்கள் கன்னியா லக்கணம், மீன லக்கணம், ரிஷப லக்கணம், தனுசு லக்கணம், மேச லக்கணம். இந்த லக்கணத்தை பிறந்தவங்க கண்டிப்பாக காலபைரவர் வழிபாடு பண்ணணும். சரியா? நான் சில இதை பிரித்து கொடுத்துருக்குறேன். எல்லாரும் பண்ணினீங்கன்னா நல்லதான். சார் என்னால் முடியல அப்படின்னு சொல்கிறவங்களும் ஒரு சாய்ஸ், எதுலேயுமே ஒரு சாய்ஸ் இருக்குல்ல, எல்லாத்துலேயுமே இருக்குது. இன்றைக்கி பள்ளி ஸ்கூலுக்கு போனாலுமே நிறைய பிரிவு இருக்குது. சரியா? நேரில் பள்ளி மாணவர்கள் இதுலேயே நிறைய பிரிவு இருக்குது. என்ன சொல்கிறாங்க, O C, B C, O B C, M B C, S C, S T, S C T இப்படி நிறைய இருக்குது. பிரிவுகள் நிறைய இருக்குது, உட்பிரிவுகள் நிறைய இருக்குது. அதுபோக ராசிலையுமே சரி, சில நேரத்தில் ராசிக்கு பலன் சொல்லும்போதும் லக்கண ரீதியாக பிரித்து நான் சொல்வேன். அந்த லக்கண ரீதியாக யார் வழிபாடு பண்ணணுமோ அவங்க வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை தீரும். இங்கே தான் பலன் வித்தியாசப்படுது. நீங்கள் நினைப்பீங்க, நானும் துலாம் ராசி, அவனும் துலா ராசி, அவன் நல்லா இருக்கானே சார், என் கூட தான் வேலை பார்க்குறாரு அவர், நான் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம், அவர் துலாம் ராசி விசாக நட்சத்திரம், அவர் நல்லா இருக்காரு சார் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் லக்கணம் மாறுபட்டிருக்கும். அவர் நடக்கிற தசா புத்தி தசாநாதன் நல்லா இருப்பார். அவர் துலாம் ராசி விசாக நட்சத்திரத்தை பிறந்திருப்பார். அவருக்கு வந்து இப்போதைக்கு என்ன தசை நடக்கும்? கேது திசை நடக்கும். கேது நல்ல நிலைமையில இருப்பார். சரியா? நல்ல நிலைமையில இருப்பார். அவர் துலாம் ராசியில் எங்கே பிறந்திருப்பார்? துலாம் ராசியில் தனுசு லக்கணத்தில் பிறந்திருப்பார். நல்ல அமைப்பு தான். தனுசு லக்கணம் துலாம் ராசி, பதினொன்றாம் இடத்துல சந்திரன் இருப்பார். கேது எங்கே இருப்பார்? கேது வந்து மூணாம் இடம் கும்பத்தில் இருப்பார். சூப்பர். ராசிக்கு ஆறாம் இடம், லக்கணத்துக்கு மூணாம் இடம். கேது திசை சூப்பராக இருக்கும் ஏழு வருஷத்துக்கு. சரியா? அருமையாக இருக்கும். இதுதாங்க ஜோதிடம். ஒரு வரியில சொல்லிட்டு போயிடலாம்.
இவ்வளோதான், இதுதான் அமைப்பு. அவன் நல்லா இருப்பார். அவரும் துளாராசியில் தான் பிறந்திருப்பார், விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார், தனுசு லக்கணம், கேது தசை நடக்கும், கேது மூணாம் இடம் கும்பத்தில் இருப்பார். கும்ப கேது நல்ல பலன்களை கொடுப்பார். குரு பார்வை இருந்தாருன்னா சூப்பர். அங்கே மிதுனத்தில் குரு இருந்து லக்கணத்தையும் பார்த்து கேதையும் பார்த்தாருன்னா சூப்பர், அள்ளிட்டு போயிடும். மிதுனத்தில் இருக்கிற கேது லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல இருந்து அவர் வந்து என்ன ராசியும் பார்ப்பார். இதான்டா ஜோதகம், இதுதான் ஜாதகம், இதுதான் நான் அந்த ஃப்ளோவில் சொல்லுவேன், கரெக்டாக அமையும். மிதுனத்தில் குரு இருந்தாருன்னா ராசியும் பார்ப்பார் அஞ்சாம் பாரத்தில், ஏழாம் பார்வையால் லக்கணத்தையும் பார்ப்பார், ஒன்பதாம் பார்வையால் கேதுவும் பார்ப்பார். அருமையான அமைப்பு. கேது திசை கேல யோகத்தை கொடுக்கும், கொடீஸ்வர யோகம் தட்டிடுவேன், அள்ளி கொடுப்பார். கேதுவை போல் கெடு கொடுப்பாரும் இல்லை, கெடுப்பாரும் இல்லை. கேது அந்த அளவுக்கு கொடுப்பார். கேது ஒருத்தன் கொடுத்துட்டாருன்னா தலைமுறை தாண்டி நிற்கும். ஞான ஞான வடிவமாக கொடுப்பார். அவன் பணம் சம்பாதிக்கும் போது ஒரு ஞானகாரனாக இருப்பான். பணம் எப்படி அப்படியே வந்துகிட்டே இருக்கும், வேறு வழியில் வரும். சரியா? அதெல்லாம் சொல்லி மாளாது, அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும் கேது கொடுக்குற சந்தோஷங்கள்லாம். ஏன்னா ஞானகாரங்கள்ல ஞானங்கிறது ஒரு பெரிய விஷயம். கல்வி அறிவு இதற்கெல்லாம் அப்பாற்பட்டது. நிறைய சொல்லிட்டே போல நேர்களே, நிறைய உதாரணத்தை தான் சொல்லலாம், நிறைய இருக்குது. நான் சொல்கிறேன் ஒரு நாள் துலாம் ராசிக்கு எந்த லக்கணத்தில் எப்படி கிரக நிலையில் இருந்தால் எந்த தசா பற்றி எப்படி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு நடக்கும் இப்போ கேது திசை, புதன் திசை, சனி திசை இதெல்லாம் நடக்கும். சுக்கிர திசை, சூரிய திசை இதெல்லாம் அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி நடக்கும். கேது திசை மத்தியமாக நடக்கும். சரியா? சொல்கிறேன், தொடர்ந்து பாருங்கள். சித்தரில் வழிபாடு பண்ணுங்க இப்போதைக்கு. சரியா? அடுத்து வருகிற நாட்களுக்கு சித்தர் வழிபாடு பண்ணுங்கள். வருகிற எட்டாம் தேதி வரைக்கும் சித்தர் வழிபாடு தினமும் சொல்லுங்கள். சித்தர் நாமத்தை சொல்லுங்கள். உம் சித்தர்களை நமகன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கும். சித்தர்கள் கண்டிப்பாக கனவுல வருவாங்க, நல்ல பலன்களை கொடுப்பாங்க. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு, துலாம் ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து நலங்களையும் வளங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.